சந்தியா ராகம் சரியில்லை. இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மாயா
கோயிலிருந்து வந்ததும் இந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்லலாம், சரி சீனுக்கிட்டே சொல்லலாம் அப்படின்னு சீனு ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போனது என்னன்னு கேட்குறாங்க சீனு. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறாங்க. நான் பேசுகிற மூடில் இல்லைங்கிறாங்க சீனு. சீனு உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான விஷயம் பேசணுங்கிறாங்க. எவ்வளோ முக்கியமான விஷயமா இருந்தாலும் சரி நான் உங்ககிட்ட பேச விரும்பலை, நீ போய்கிட்டே இருங்கிறாங்க சீனு. சீனு ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு எமர்ஜென்சி. தனா ஒன்றும் மேட்சுக்கு போகலைங்கிறாங்க. மேட்சுன்னு சொல்லிட்டு கார்த்திகோட வேற எங்கேயும் வெளியில போயிருக்கானுங்கிறாங்க. ஏய் என்ன சொல்ற அப்படின்னு கோவமா எழுந்திருச்சு கேட்குறாங்க சீனு. நான் சொல்றது உண்மைதான். அவ கூட விளையாடிட்டு இருக்கிற லட்சுமியை இப்பதான் நான் கோயிலில் பார்த்துட்டு வந்தேன். அவ மேட்ச் எங்கேயுமே எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டா.
தனா
அப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டு போற பொண்ணே கிடையாது. அந்த பொண்ணு வேற எதையும் மனசுல வச்சுக்கிட்டு அப்படி சொல்லியிருக்காங்கிறாங்க சீனு.
அதை
நீ பெரிய விஷயமா எடுத்துட்டு வந்து அது ஒரு எமர்ஜென்சின்னு வேற நீ என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறியன்னு கேட்குறாங்க சீனு. சீனு லட்சுமியை வெறித்தனமா பேட்மேட்ல விளையாடுற பொண்ணு தான். அவ பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பொய் சொல்ல மாட்டாங்கிறாங்க. இல்லை தனாவை பத்தி எனக்கு நல்லா தெரியும், தனா பொய் சொல்ல மாட்டாங்கிறாங்க சீனு. இல்லை சீனு, நாளைக்கு தனாவோட பிறந்த நாள், அது கார்த்திகோட தனியாக எங்கேயாவது வெளியில போய் செலிப்ரேட் பண்ணலான்னு போயிருக்கலாம் இல்லைங்கிறாங்க மாயா. தனா ஒன்றும் அப்படியெல்லாம் போக மாட்டா, தனா அப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டும் போக மாட்டா, அவ கண்டிப்பா மேட்சுக்கு தான் போயிருக்கான்னு சொல்றாங்க சீனு. ஏதோ ஒரு ஆசையில கார்த்தி கூப்பிட்டதுனால போயிருக்கலாம்லங்கிறாங்க. இங்க பாரு முட்டாள்தனமா பேசாத, இப்ப தனாவுக்கு வேணாலும் கால் பண்ணி பாரு, அவ பிராக்டிஸ்ல தான் இருப்பாங்கிறாங்க சீனு. ஃபோன் பண்ணு அப்படின்னு மாயா வாதட்டுறாங்க சீனு. சரின்ட்டு மாயா ஃபோன் பண்ணி பாக்குறாங்க. அந்த பக்கமா தானா மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபோன் அடிக்குதே, ஒரு வேளை கார்த்திக் சாரா தான் இருக்கும் அப்படின்னு ஆசையா வந்து ஃபோன் எடுத்து பாக்குறாங்க. அச்சோ மாயா மாயா எதுக்கு நம்மளுக்கு ஃபோன் பண்றா, எதுவும் இந்த நேரத்துல ஒருவேளை நம்ம பொய் சொல்லிட்டு வந்தது தெரிஞ்சு போச்சா, இப்போ என்ன பண்ணலாம், எடுக்கிறதா வேண்டாமான்னு தனா புலம்புறாங்க. தனா போன் எடுக்கல சீனு அப்படிங்கிறாங்க. நான் தான் சொன்னேன்ல அவ பிராக்டிஸ்ல இருப்பான்னு அப்படிங்கிறாங்க சீனு. சீனு நான் சொல்றதை நம்ம கார்த்திகோட அவ அவுட்டிங் தான் போயிருக்காங்கிறாங்க மாயா.
திரும்ப
திரும்ப மாயா ஃபோன் பண்ணி பாக்குறாங்க. ரிங் ஆயிட்டே இருக்குது, எடுக்கல. இப்போ பாத்தியெல்லாம் ரிங் ஆயிட்டே இருக்குது, எடுக்கல. அவ பிராக்டிஸ் பண்ணனாலும் அந்த போனை கார்த்திக் சாராவது எடுத்து பேசிருக்கணும்ல.
சீனு
யோசிக்கிறதுக்கு நேரமே இல்லை. அடுத்தவங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி தனாவை நம்ம கூட்டிட்டு வந்துடலாம், வா போலான்னு கூப்பிடுறாங்க மாயா.
ஏதாவது
பிரச்சனை வரதுக்கு முன்னாடியே அவளை பார்த்து நம்ம கூட்டிட்டு வந்துடணும், வா சீனு போலாம் அப்படின்னு வலுக்கட்டாயமா மாயா கூப்பிடுறாங்க. சரி என்னடா பண்றது அப்படின்னு சீனுவும் பேசாம போறாங்க. தனா போனை பார்த்துட்டு புலம்பிக்கிட்டே உட்காந்துருக்காங்க. மாயா எதுக்கு நம்மளுக்கு ஃபோன் பண்ணியிருக்கா, ரெண்டு தடவை ஃபோன் பண்ணியும் நம்ம எடுக்கல, அவ என்னமோ ஏதோ நினைச்சிருப்பாளா, நம்ம திரும்ப கூப்பிடலாமான்னு யோசிக்கிறாங்க தனா.
சரி
நம்மளே கால் பண்ணி பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன் எடுக்கிறாங்க. அந்த நேரம் கதவை தட்டுறாங்க. யாருன்னு கேட்கறாங்க தனா. நான் தான் கதவை நீக்குங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி வந்ததும் ரெடி ஆயிட்டியா தனாங்கிறாங்க. ஆ ரெடி ஆயிட்டேங்கிறாங்க. சரி போல வாங்குறாங்க. எங்கேன்னு கேட்கறாங்க தனா. நம்ம எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு வீட்டில் பொய் சொல்லிட்டு வெளியில வந்திருக்கோம், உன்னோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தாங்கிறாங்க. கோச் இருக்கிறதே நம்ம ரெண்டு பேரும் தான், அப்படி என்ன செலிப்ரேஷன் இருக்க போகுதுன்னு கேட்குறாங்க தனம். நீயே அசந்து போகிற அளவுக்கு உன்னோட பிறந்த நாளை கொண்டாட போகிறேன், சரி ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ண நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து போகிறாங்க. கார்த்தி ரெடியாகி வராங்க. வா தனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி எடுத்து கூட்டிகிட்டு வராங்க. அங்கே போனதுமே கை தட்டுறாங்க. அப்படியே ஒரு திரை விலகுது. அங்கே பலார்னு பளிச்சுன்னு நட்சத்திரம் மாதிரி அப்படி நிறைய லைட்டெல்லாம் எரியுது. ஜெகஜோதிய விண்வெளி மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்ததும் தனம் மயங்கி நிற்கிறாங்க. தனம் சந்தோஷத்துல thank you சொல்றாங்க. சரி கேக் வெட்டலாமான்னு கேட்குறாங்க கார்த்திங்கிறாங்க தனம். தனம் கேக் வெட்டுறாங்க. பேருக்காக வாழ்த்து சொல்றாங்க கார்த்தி.
சரி ஒரு செகண்ட் இரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அந்த பக்கம் போகிறாங்க. ஒரு கிஃப்ட்டு கொண்டு வந்து தனா கையில் கொடுத்து ஹாப்பி பர்த்டே வாழ்த்து சொல்கிறாங்க. தனாவும் அதை வாங்கிக்கிட்டு thank you சொல்கிறாங்க. அதில் ஒரு சந்தோஷம். தனா மைமறந்து தன்னையும் மறந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்காக இந்த மாதிரி எல்லாம் என்னோட பிறந்த நாளை இவ்வளோ கிராண்டாக யாருமே கொண்டாடணும் இல்லைன்னு சொல்கிறாங்க தனம். தனம் இந்த பிறந்த நாள் மட்டுமில்லை, இனிமேல் உனக்கு வர ஒவ்வொரு பிறந்த நாளும் இப்படி தான் கிராண்டாக கொண்டாட போகிறேங்கிறாங்க கார்த்தி. தன்னையும் மறந்து thank you சொல்லிட்டு கார்த்தி தோள் மேலே சாஞ்சுக்கிறாங்க. தனம் அவ்வளோ சந்தோஷத்தில் மிதந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சீனு மாயா ரெண்டு பேருமே தனாவை தேடிக்கிட்டு வராங்க. வரும்போதே சீனு மாயாவை தேடிட்டே வராங்க. மாயா நீ தேவையில்லாமல் யோசிக்கிற, தனா ஒன்றும் அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாதுங்கிறாங்க. ஆமாம் தனா அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைன்னு எனக்கும் தெரியுங்கிறாங்க மாயா. சந்தர்ப்பம் சூழ்நிலை நம்ம கேரக்டரே சில நேரம் மாற்றி கட்டிடும் சீனு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தனா மாட்டிக்கிட்டானா என்ன பண்றதுன்னு கேட்குறாங்க மாயா. தனா ஒன்றும் அப்படியெல்லாம் போய் மாட்டிக்க மாட்டாங்கிறாங்க சீனு. சீனு நம்ம எதுக்கும் எச்சரிக்கையாக இருக்கணுமா வேண்டாமா? அந்த லட்சுமி மேட்சே இல்லைன்னு சொல்றா. அப்படி இருக்கும்போது தனா எங்க போயிருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்கிறாங்க. தனா காலேஜ் தான் போயிருக்கேன்னு சொல்றா. ஆனா எந்த காலேஜ்னு நமக்கு தெரியாதுங்கிறாங்க சீனு.
இப்போ
எந்த காலேஜ்னு போய் தேடுறதுங்கிறாங்க சீனு. அவ காலேஜுக்கு போகலைங்கிறதா என்னோட பாயிண்ட். இப்போ காலேஜுக்கு போகாம எங்க போயிருப்பான்னு சீனு கேட்குறாங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தானே நம்ம இவ்வளவு தூரம் போராடிட்டு வரோங்கிறாங்க. என்ன மாயா நீ விளையாடுறியா? பொள்ளாச்சிங்கிறது நம்ம ஊர் மாதிரி கிராமம் கிடையாது, அது சரியான பெரிய ஊர். அதுல எங்க இருக்கா, எப்படி போய் தேடி கண்டுபிடிக்கிறதுன்னு சீனு கேக்குறாங்க. சீக்கிரமா தேடி கண்டுபிடிச்சிடலாங்கிறாங்க மாயா. நீ எப்படி கண்டுபிடிப்பேன்னு கேக்குறாங்க சீனு. தனாவோட போன்ல லொகேஷன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்றாங்க மாயா. அதை வச்சு நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் சீனுங்கிறாங்க. நீ என்ன சொல்றேன்னு கேக்குறாங்க சீனு. ஆமா, அவ நம்மளுக்கு தெரியாம போன் வச்சிருக்கிறத தெரிஞ்சதுமே அவளுக்கே தெரியாம போனை கண்டுபிடிச்சு இந்த ஆப்பை நான் இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கேன். அவ எங்க போனாலும் அந்த லொகேஷனை நம்மளுக்கு காட்டுற மாதிரி நான் செட் பண்ணி வச்சிருக்கேன். இது தப்பு இல்லையா? ஒருத்தருக்கு தெரியாம ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கேன், தப்பு தான். ஆனால் தனா பெருசாக எந்த தப்பும் பண்ணிடக்கூடாதுன்னு தான் நான் அப்படி பண்ணி வச்சிருக்கேங்கிறாங்க மாயா. உனக்கு தனா மேலே நம்பிக்கை இல்லையா? அவன் உன்னை எவ்வளவு நம்புறா, ஆனால் நீ இப்படி பண்ணி வச்சிருக்கிய மாயாங்கன்னு கேட்குறாங்க சீனு. தனா எல்லாத்தையும் நம்பி போயிடுவா. இப்போ பாருங்களேன், நம்ம கிட்ட போய் சொல்லிட்டு அவங்கள நம்பி போயிருக்காளுங்கிறாங்க மாயா. ஒருத்தர் மேலே கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்கிறது அவங்க மேலே அன்பு இருக்கிறதுனால தான். நானும் கண்மூடித்தனமாக சிலர் மேலே நம்பிக்கை வச்சிருந்தேன், ஆனால் அவங்க என்னை ஏமாத்திட்டாங்கிறாங்க சீனு. சீனு உன்னோட விஷயம் வேற, தனா விஷயம் வேற, அதோட இதை இணைக்காதேங்கிறாங்க மாயா. சரி அதெல்லாம் கிடக்கட்டும், இப்போ தனா எங்க இருக்கான்னு நீ சொல்ல மாட்டேங்கிறியா அப்படிங்கிறாங்க. நானும் அதை தான் பார்க்குறேன் சீனு. பொள்ளாச்சியை காட்டுது, ஆனால் கரெக்டாக இருக்கிற இடத்த லொக்கேஷன் காட்ட மாட்டேங்குது, ஏன் சுற்றிட்டே இருக்கு, பார்க்கலாம், ஏதோ நெட்வொர்க் ப்ராப்ளம் மாதிரி தெரியுதுங்கிறாங்க. நீ சொல்றதை எதையுமே நம்புற மாதிரி இல்லை மாயாங்கிறாங்க சீனு. இப்போ நம்ம பொள்ளாச்சி நோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறோம், நீ பாட்டுக்கு போயிட்டே இரு, அதுவாக காட்டும், நம்ம போய் பார்த்துக்கலாங்கிறாங்க மாயா. தனாவும் கார்த்தியும் பிறந்த நாளை கொண்டாடிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் கேக் வெட்டி ஊட்டி சாப்பிட்டுக்கிறாங்க. அடுத்தது சரி ரூமுக்கு போகலாமா அப்படின்னு கார்த்தி கேட்குறாங்க. சரிங்கிறாங்க தனா. ரெண்டு பேரும் ரூமுக்கு போயிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஃபோன் அடிக்குது. ஃபோனில் யாருன்னு பார்த்தா கார்த்தியோட அப்பா தான் கூப்பிட்டுருக்காங்க. தனா நீ ரூமுக்கு போ, நான் பேசிட்டு வரேங்கிறாங்க. சரி சீக்கிரம் வந்துருங்க கோச் அப்படின்னு சொல்லிட்டு தனா ரூமுக்கு போகிறாங்க. அந்த பக்கமாக லைனில் புவனேஸ்வரி கேட்குறாங்க, கார்த்தி என்ன எல்லாம் நம்ம திட்டப்படி தானே நடக்குது, அவளுக்கு எந்த ஒரு சந்தேகம் வரலையே, சந்தோஷமா இருக்காளான்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி. அத்தே எல்லாம் நம்ம திட்டப்படி தான் நடக்குது, அவள் சந்தோஷமா தான் இருக்கான்னு சொல்கிறாங்க கார்த்தி. சரிடா அப்புறம் என்ன, நம்ம திட்டப்படி நீ பண்ண வேண்டியதை பண்ணி வச்சிருங்கிறாங்க கார்த்தியோட அப்பா. அப்பா அது வந்து அப்படின்னு இழுக்கிறாங்க. என்னடா குளறுபடி பண்ணி வச்சிட்டியா இழுக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஏ கார்த்தி நான் ஃபோன் பண்ணுறதே உனக்காக தான், இங்கே பாரு அவள் ரகுவோட வளர்ப்பு, அதனால அவள் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் உடன்பட மாட்டா. கார்த்தி அவள் சுயநினைவோடு இருக்கும்போது எதுவுமே பண்ண முடியாது, அதனால அவளுக்கு மயக்க மருந்து கொடுத்துருங்கிறாங்க கார்த்தியோட அப்பா. மயக்க மருந்தான்னு கேட்குறாங்க கார்த்தி. ஆமாடா ஆமாண்டா, அவளை அப்படித்தான் கவுக்க முடியும். ரிசப்ஷனில் போய் நான் அந்த ஆள்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன், அவன் ஜூஸ் கொடுப்பான், அந்த ஜூஸில் ஒரு டம்ளரில் மயக்க மருந்து போட்டுக்கோ, அதை கொண்டு போய் தனா கிட்ட கொடுத்துருங்கிறாங்க. அப்பா மயக்க மருந்து கொடுத்து ஏதாச்சும் ஆயிட்டா என்ன செய்யறதுங்கிறாங்க. டே சும்மா நோய் நோயின்னு பேசாத, இப்போ நான் சொல்றதை செய்ய போறியா இல்லையா அப்படின்னு கோவப்படுறாங்க. ஆனா நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற, கொஞ்சம் போன கூட அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வாங்கி பேசுறாங்க. கார்த்தி ரிசப்ஷன்ல போய் ஜூஸை வாங்கிட்டு போய் நைஸா அவகிட்ட கொடுத்து குடிக்க வச்சிருடா.
உன் மேல
மயக்கத்தில் இருக்கிறவ நீ கொடுக்கறத விஷமா இருந்தாலும் குடிச்சிருவா, நீ ஒன்றும் பயப்படாத, தைரியமா செய்யணும்னு சொல்றாங்க புவனேஸ்வரி. சரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் போனை கட் பண்றாங்க.
கார்த்தி
அவங்க அப்பா சொன்ன மாதிரியே ரிசப்ஷனுக்கு போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது அந்த மேனேஜர் தண்ணி ஓட்டிட்டு இருக்கிறாங்க.
சார்னு
கூப்பிடுறாங்க. அவங்களும் எழுந்திரிச்சு, சார் அடடா நீங்களா, வாங்க வாங்க சார், எனக்கு இதை போட்டால் தான் தூக்கமே வரும், அதனால கொஞ்சம் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி சரி எனக்கு அது அப்படின்னு கார்த்தி ஏதோ கேட்க வராங்க. ஆ சார் அப்போவே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, இருங்க தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 டம்ளர் எடுக்கிறாங்க. அதில் ஜூஸ் ஊற்றுறாங்க. சார் எதுக்கு 2 கிளாஸில் ஊற்றுறேன்னு உங்களுக்கு சந்தேகமாக இருக்குதுல்ல, அப்போ தான் சார் கொண்டு கொடுக்கும்போது உங்கள் பேரில் சந்தேகம் வராதுங்கிறாங்க. சார் இந்த மாத்திரையை இந்த டம்ளரில் போடுறேன், இதை போட்டு இதை சாப்பிட்டா 5-6 மணி நேரத்துக்கு மயக்கமே தெரியாது சார். சார் இதை மாற்றி கேது கொடுத்துடாதீங்க, நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, இந்தாங்க சார் கொண்டு போங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. கார்த்தியும் அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. கார்த்தி ஜூஸை ரூமுக்கு எடுத்துகிட்டு வராங்க. அப்போ தானே பெட்டு விரிச்சுட்டு இருக்கிறாங்க. கோச் எக்ஸ்ட்ரா பெட்டு கொடுத்தாங்க, நீங்கள் கட்டிலில் படுத்துக்கோங்க, நான் கீழே படுத்துக்கிறேன்னு தனா வெகுளித்தனமாக யதார்த்தமாக சொல்கிறாங்க. சரின்ட்டு கார்த்தி அங்கே கொண்டு வந்த ஜூஸ் எடுத்து அந்த மாத்திரை போட்டதை எடுத்து கொடுக்குறாங்க. கோச் வயிறு ஃபுல்லாக இருக்குது, என்னால் குடிக்க முடியாதுங்கிறாங்க தனம். கொஞ்சம் ஜூஸ் தானே குடி தனம் அப்படிங்கிறாங்க. தனாவும் கார்த்தி கொடுத்ததுக்காக சரின்ட்டு வாங்கிக்கிறாங்க. வாங்கி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன தனம் யோசிக்கிற, குடிங்கிறாங்க கோச்சு. கோச் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு குடிச்சுக்கிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூஸ் எடுத்து அப்படி வைக்கிறாங்க. சார் ரொம்ப கட்டாயப்படுத்தினா அவளுக்கு சந்தேகம் வந்துடும், சரி குடிக்கும்போது குடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க கார்த்தி. கார்த்தி அவங்க பெட்டில் போய் உட்காந்துக்கிறாங்க. தனா கீழே போட்டிருக்கிற பெட்டில் உட்காந்துருக்காங்க. கார்த்தி அந்த ஜூஸை குடிப்பாளா மாட்டாளான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த நேரம் ஃபோனை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போங்க பார்த்து கதவை டொட்டு டொட்டுன்னு யாரோ தட்டுறாங்க. கரெக்டாக போலீஸ் கும்பலும் வெளியில ரெய்டு வர்றதுக்காக வந்துட்டாங்க. போலீஸ் வர்றதுக்கு முன்னாடியே மாயாவும் சீனுவும் அவசரமாக வந்து அவங்க இருக்கிற லாட்ஜை கண்டுபிடிச்சு ரூமையும் கண்டுபிடிச்சு கதவை நீக்கினதுக்கு அப்புறமா தனாவை 2 அறை விட்டு வாடி முதல்ல, ஏண்டி இப்படியே ஏமாந்து வருவ அப்படின்னு சொல்லி மாயா இழுத்துக்கிட்டு போறாங்க. கார்த்தி எங்கேயோ காணாம போயிட்டாங்க. எப்படியோ மாயா தனாவை காப்பாற்றி கூட்டிட்டு வந்துடுறாங்க. கார்த்தியோட அப்பாவும் அத்தை இவங்க போட்ட திட்டத்தையும் தாண்டி மகாலிங்கம் சாரு இவங்களோட சூழ்ச்சி வலையிலேருந்து எப்படியோ தனாவை மாயா சீனு ரெண்டு பேரும் காப்பாற்றி வெளியில கூட்டிட்டு வந்துட்டாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.